இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் ராக்கெட்டுகளை தடுத்த ஜோர்டான் மன்னருக்கு கடும் எதிர்ப்பு. ஜோர்தான் அரசியல் அமைப்புகள் ஒருங்கிணைந்து கூட்டறிக்கை. ஜோர்டானில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களை மூட வலியுறுத்தல். இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும் ஜோர்டானில் உள்ள தேசியவாத மற்றும் இடதுசாரி கட்சிகள் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு ஆதரவான ஜோர்டான் மன்னரின் செயல்களையும் கடுமையாக விமர்சித்துள்ளன. அந்த அறிக்கையில் கூறியுள்ளதாவது, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரானுக்கு முழு உரிமை உள்ளது. மற்ற நாடுகளின் இறையாண்மையை மீறும் இஸ்ரேலின் ஆணவத்தை அடக்கவும் போரால் பாதிக்கப்பட்ட அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு ஆறுதலாகவும் இந்த தாக்குதல் அமைந்துள்ளது. காசா இனப்படுகொலைக்கு ஆதரவாக இருந்து வரும் அமெரிக்க கூட்டுப்படைகளின் நோட்டோ இராணுவ தளங்களை ஜோர்டானில் இருந்து அகற்ற வேண்டும். மேலும் ஈரானின் தாக்குதலை ஜோர்தான் இடைமறித்து தாக்கியது ஜோர்தான் அரசிற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது என அந்த அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜோர்தான் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் அமெரிக்கா தலைமையிலான மத்திய கிழக்கு வான் பாதுகாப்பு கூட்டணியில் பங்கேற்றுள்ளது. ஜோர்டானின் வேண்டுகோளின் பேரில் ஈரான் ட்ரோன்களை இடைமறித்ததாக பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரன் கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப நாட்களாக ஜோர்தான் தலைநகர் அம்மானில் மக்கள் போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. இஸ்ரேலுடனான அனைத்து உடன்படிக்கைகள் மற்றும் உறவுகளை ரத்து செய்ய கோரியும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியை நிறுத்த கோரியும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஜோர்டானில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் மூடப்படும் வரை போராட்டம் தொடரும் எனவும் போராட்டக்காரர்கள் அறிவித்துள்ளனர்.